பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இருந்துப்பவர் அரசியல் விமர்சகர் திரு ரவி அண்ணா அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம். வணக்கம் ஜி.
முக்கியமான ஜட்ஜ்மெண்ட் இன்னைக்கு வந்திருக்கு. என்னன்னா, கள்ளச்சாராயம் குடித்து 60 பேருக்கு மேல இறந்தாங்க. அது ஒரு வருஷத்துல ரெண்டாவது சம்பவம். அதை சிபிஐ விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வழக்கு போட்டதுல அதை சிபிஐ விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு. இது எவ்வளவு பெரிய திமுக அரசாங்கத்துக்கு பின்னடைவு?
எனக்கு அப்படி தெரியலைங்க. என்னை பொறுத்த வரைக்கும் சிபிசிஐடி விசாரிச்சாலும், ஒரு இன்ஸ்பெக்டர் விசாரிச்சாலும், யார் விசாரிச்சாலும் உண்மை என்னவோ அதை வந்து வெளியில சொல்லக்கூடிய வாய்ப்புகள் அவங்களுக்கு இருந்ததுன்னு சொன்னா எந்த விசாரணையும் தோற்காது. சிபிஐ தானே 2G விசாரிச்சு தண்டனை எல்லாம் வாங்கி கொடுத்துருச்சு அப்படின்னு நீங்க பேசுவீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரி எதுவும் இல்லை. ஆனால் சிபிஐட்ட போகிறதுனால இருக்கக்கூடிய ஒரே ஒரு லாபம், அந்த லாபம் சிபிசிஐடியில இருந்தாலும் நடந்திருக்கும், அல்லது நம்ம டிஜி ஐஜி எல்லாம் முயற்சி எடுத்தா கூட நடந்திருக்கும். இப்ப அருண் ஐயாவுக்கு கொடுத்திருக்கக்கூடிய சுதந்திரம் கொடுக்கப்பட்டிருந்தா கூட நடந்திருக்கும். அந்த ஒன்னே ஒண்ணு என்ன அப்படின்னு சொன்னா, மறைக்கப்படுகின்ற விஷயம் வெளியில வரும். இவ்வளவுதான் நடக்குமே ஒழிய, இந்த ஏதோ ஒரு படத்துல கேட்பாங்க இதுதானா அவங்க டக்கு அப்படிங்கிற மாதிரி, கள்ளக்குறிச்சியில அவங்க செத்து போய் 27 லட்சத்தை அந்த குடும்பத்துக்கு கொடுத்து அவங்க நிலமெல்லாம் வாங்கி இப்ப அஸ்திவாரம் போட்டு வீடுகளை கட்டியிருப்பாங்க. இந்த சமயத்துல அதை கொண்டு போய் சிபிஐ கொடுக்கறதுங்கிறது வந்து கொஞ்சம் தாமதமான ஒரு விஷயம்தான் என்றாலும், இதுல இருக்கக்கூடிய ஒரே ஒரு லாபம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தப்பிப்பதற்கான வாய்ப்புகள் தப்பிக்க விடப்பட்டவர்களுக்கு இல்லாம இருக்கும். அதை தவிர வேற எந்த மாற்றமும் வராது. வழக்கு வழக்காக தான் நடக்கும். சத்தியமா உங்களுக்கும் எனக்கும் யார் காய்ச்சினாங்கிறது வாழ்க்கை பூரா தெரிய போறது இல்லை. உங்க பேரனுக்கு வேணா டைரி குறிப்புல எழுதி கொடுத்துட்டு போங்க, ஏதாவது ஒரு நாள் உன்னுடைய வாழ்க்கையில் கள்ளக்குறிச்சியில் சாராயம் காய்ச்சியது யார் என்பதை கண்டுபிடித்து இந்த தமிழ்நாடு அரசு சொன்னால் என் சமாதிக்கு, அப்ப நான் சொல்றது உங்க பேரனுக்கு அப்புறம் நீங்க நல்லா இருக்கணும் இருந்தாலும் சொல்றேன், இல்லைன்னா என்ன நான் வேணா எழுதிட்டு போறேன். அப்படி ஏதாவது இருந்தா தெரிய போகுது, ஒன்னும் தெரிய போறது இல்லை. 5 பைசாக்கு பிரயோஜனம் இல்லாத ஒரு விசாரணை. சாராயம் குடித்தவர்களுக்கு 27 லட்சம் கிடைச்சிருக்குங்கிறதுனால நீங்க தயவு செஞ்சு சாராயம் குடிச்சிடாதீங்க அப்படிங்கிற வேண்டுகோளை மட்டும் உங்ககிட்ட நான் வைப்பேன்.
இல்ல, நீங்க சொல்ற மாதிரியே இதுல வந்து உண்மைத்தன்மை வெளியே வருதா இல்லையா அப்படிங்கிற பாக்கிறதுக்கு முன்னாடி, இது ஒரு சிபிஐ, இதே மாதிரி அண்ணா நகர்ல ஒரு சிறுமிக்கு வன்கொடுமை நடந்ததுக்குமே சிபிஐ விசாரணை வேண்டாம்னு உச்ச நீதிமன்றம் போனாங்க. ஆனா அங்கேயும் கொட்டு வைத்த மாதிரி என்ன சொன்னாங்கன்னா, எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணுங்க, அதுக்கான விசாரணை குழுவே வந்து உச்ச நீதிமன்றம் ஃபார்ம் பண்ணிருக்கு. சோ தொடர்ந்து தமிழக காவல்துறை மேல அவர்கள் வந்து நம்பிக்கை இல்லாத தன்மை தானே காமிக்குது. கோர்ட் வந்து அதை தானே நிரூபணப்படுத்துது.
நான் வரக்கூடிய தினசரியில இருக்கக்கூடிய 16 பக்கங்களையும் முழுசா படிக்கக்கூடிய விருப்பம் இருக்கிற ஒரு மனிதனுக்கு இதே நீதிமன்றம், இதே உச்ச நீதிமன்றம் தான் மணிப்பூர் விஷயத்துல கேட்டது. நீ முடிவு எடுக்கிறியா இல்லைன்னா நான் முடிவு எடுக்கட்டுமா அப்படின்னு கேட்டுச்சு. மோடி ஐயா இல்லைங்க, நாங்களே முடிவு எடுக்கிறோம், நாங்க தான் ஆட்சியில இருக்கோம், நாங்களே எடுத்துக்கிறோம், நீங்க தயவு செஞ்சு உங்க சித்தப்பா பெரியப்பா எல்லாரையும் உயர் நீதி கொலிஜியம் மூலமா நீதிபதி ஆக்கிக்கோங்கன்னு சொல்லிட்டு விட்டுச்சு. இன்னைக்கு கிட்டத்தட்ட 1.5 வருஷம் ஆச்சு. இன்னி வரைக்கும் மணிப்பூர் விஷயத்துல உங்களுக்கு சுப்ரீம் கோர்ட் ஏதாவது ஒரு தீர்வு கொடுத்ததா, இல்ல ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்ததா? அதுவும் தனிப்படை அமைச்சது இல்லையா? உச்ச நீதிமன்றத்தால் என்ன பண்ண முடியும்? தனிப்படை அமைக்க முடியும். தனிப்படை அமைச்சு மணிப்பூர்ல எல்லாம் போய் ஆய்வு செய்ததுல ஏதாவது உங்களுக்கு தகவல் கொடுத்ததா? ஸோ அடிப்படையில இது மாதிரியான விஷயங்கள்ல நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஆனால் போராட்ட எண்ணம் விடறக்கூடாது. ஒரு பாதிப்பு எனக்காக இருந்தாலும் அடுத்தவனுக்காக இருந்தாலும் போராடுகின்ற எண்ணம் விட்டுறக்கூடாதே ஒழிய இது உடனே ரிசல்ட்டை கொடுத்துரும்னு நினைக்கிறது வந்து எனக்கு சரியான ஒரு விஷயமா நான் பார்க்க விரும்பல. பழி போட்டுட்டாங்கிறதுனால இன்னைக்கு சிரிக்கிறது, நாளைக்கே வேற மாதிரி மாத்தி பேசிட்டாங்கன்னா, இப்போ ஒரு நபருக்கு வந்து எம்.எஸ். சுப்புலட்சுமியின் பேரில் விருது கொடுப்பதற்கான நியாயமே இல்லை அப்படின்னு இந்த நீதிமன்றம் முடிவெடுக்கும் போது எனக்கு சந்தோஷமா இருந்தது, ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அந்த நபர் அதனால திருந்திடுவாரான்னு கேட்டா சத்தியமா திருந்துறதுக்கு வாய்ப்பு இல்லை. அவர் சாயங்காலத்துக்கு மேல எதை எடுக்க போறாரோ அந்த அந்த வீரியம் என்ன கொடுக்க போதோ அதை வைத்து தான் அவருடைய வாழ்க்கை நடக்க போகுது. ஆனால் இது ஒரு சந்தோஷம். எம்.எஸ். சுப்புலட்சுமி என்கின்ற அந்த புண்ணியாத்மாக்கு இப்படி ஒரு களங்கம் வராமல் நீதிமன்றம் தடுத்து விட்டது. இப்படி வேணா நம்ம பார்த்துக்கலாமே ஒழிய நீதிமன்றத்தினாலேயோ சிபிஐனாலேயோ சிபிசிஐடினாலேயோ உண்மைகளை கண்டுபிடிக்க முடியும். ஆனால் அதை மறைக்கக்கூடிய ஆற்றல் திமுகவுக்கு உண்டு. அதனால உங்களுக்கோ எனக்கோ எந்த பிரயோஜனமும் இருக்க போறது.
அடுத்து தொடர்ந்து இரண்டாவது கத்தி குத்து சம்பவம் நடைபெற்றிருக்கு. ஒண்ணு வந்து அரசு ஆஸ்பத்திரியில மருத்துவர் மேல, இன்று பாத்தீங்கன்னா தஞ்சாவூர்ல ஒரு அரசு பள்ளி ஆசிரியர் மேல, அவரும் இறந்தே விட்டார். பட் இதுல வந்து சட்டம் ஒழுங்கு எந்த அளவுக்கு கேலி குத்தா இருக்கு அப்படிங்கிற கேள்வியை தாண்டி, இதே இதுல வந்து என் ஏரியாவுக்கு வந்து எங்க ஆளையே நீ இது பண்ணிட்டு போயிருக்கேன்னு சொல்லிட்டு அன்பில் மகேஷ் பிள்ளை அவர்கள், பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம் வந்து சவாலே விட்டாரு. ஆனா இப்ப அவங்க ஏரியால ஒரு கொலையே நடந்திருக்கு. இதற்கெல்லாம் திமுக அரசாங்கம் என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்க போகுது?
ரெண்டு பேர் மேல நான் பழி சொல்லுவேன். இந்த விஷயத்தை பத்தி பேசுவதற்கு எனக்கு வந்து அதிக தரவுகள் கிடையாது. எதனால அது நடந்ததுன்னு தெரியாது. நாளைக்கு வந்து அன்பில் பொய்யாமொழி வந்து அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதோ தகராறு இருந்தது, அந்த தகராறுனால செத்து போயிட்டாங்கன்னு ஒரு கதையை சொல்லுவாரு. நானும் நீங்களும் கேட்டுக்கிட்டு இருப்போம். ஆனால் அந்த இரண்டு தலைமை ஆசிரியரை அந்த மகாவிஷ்ணு விஷயத்துல மாற்றப்பட்டதை வந்து பிஜேபி கடுமையா எதிர்த்திருக்கணும். தெருவுல நெருங்கி போராட்டம் நடத்திருக்கணும். நீ எதற்காக அந்த ரெண்டு தலைமை ஆசிரியரை இடமாற்றம் செய்த அப்படின்னு போராடி இருக்கணும். அப்படி போராடி இருந்தால் நான் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அதை செய்யலை. ஒரு கல்லூரியில வேட்டையன் படமும் இன்னொரு படமும் காட்டுறாங்க. அதை வந்து கல்வி கூடங்களுக்குள்ளதான் அது நடக்குது. ரெண்டுமே ரெட் ஜெயண்ட்ஸ் ரிலீஸ் பண்ண ஒரு திரைப்படம்.
எப்படி இதை பண்ணீங்க, என்னோட ஏரியால வந்து நீங்க எங்கால் வெளியிட்ட படத்தையே வெளியிடுறீங்களான்னு அவரு ஆக்ரோஷமா பேசியிருந்திருக்கணும். பாவம் அன்னைக்கு ஏதோ பேசிட்டாரு, அதற்கப்புறம் பேசணுங்கிற ஒரு எண்ணம் வரல. இந்த கத்தி குத்துங்கிறது வந்து காலகாலமாக நடந்து கொண்டிருக்கின்ற ஒண்ணுதான். ஆனால் இந்த திமுக ஆட்சியில் நான் ஒரு குற்றத்தை செய்தால் நான் தப்பிக்க முடியுங்கிற எண்ணம் அவங்களுக்கு வர்றதுதான் ரொம்ப துர்பாக்கியமான ஒரு விஷயம். நான் என்ன நீ என்ன வேணாலும் பண்ணு, நான் கையை கத்தி எடுத்து குத்திடுவேன், குத்திட்டு நான் எப்படி தப்பிக்கணுமோ தப்பிச்சிருவேங்கிற அந்த தைரியம், அந்த கெத்து அவங்களுக்கு வந்ததுங்கிறது தான் இதுல நம்ம பார்க்கணுமே ஒழிய, ஒரு ஆசிரியரையோ ஒரு தாயையோ ஒரு பெண்ணையோ ஒரு மருத்துவனையோ கொலை செய்யக்கூடிய தைரியம் ஒருத்தனுக்கு வருதுன்னு சொன்னா அவனுடைய ஒரு எலும்பு கூட அஸ்தி கரைக்கிறதுக்கு கிடைக்கக்கூடாதுங்கிற அளவுக்கு தீவிரமா இருக்கணும். அப்படி இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை.
அடுத்தது நீங்க அந்த வேட்டையன் அந்த படத்தை பத்தி பேசுனதால இப்ப ஒரு சர்ச்சை நம்ம பார்த்திருப்போம். கங்குவா திரைப்படம், கருத்து சுதந்திரங்கிற பேசுறவங்க நல்லா இல்லைன்னு சொல்றதுக்கு இப்ப பொங்குறாங்க, எப்படி நீங்க டார்கெட் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. இதுல ஒரு படிக்கு மேலே அந்த திரையரங்க உரிமையாளர்னு ஒருத்தர் இருப்பாங்கல்ல, திருப்பூர் சுப்பிரமணியன், அவர் சொல்றாரு, இந்த தோல்விக்கு காரணம் நடிகர்கள்லாம் வந்து அரசியல் பேசுறதுதான். எந்த பிசினஸ் மேனாவது அரசியல் பேசுறாங்களா, எந்த வேலைக்கு போறவங்களாவது அரசியல் பேசுறாங்களா, அதுவும் ஒரு சார்பா அரசியல் பேசுறதை தவிர்க்கணும், அரசியல் வேற சினிமா வேறன்னு சொல்லிட்டு இப்ப இருக்கிற நடிகர்கள் எல்லாம் வந்து புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறாங்க. இது எப்படி பாக்குறீங்க அவரோட பதில?
இப்போ அவர் வந்து ஜோதிகா சொன்ன அந்த அற்புதமான ஒரு தத்துவத்தை, விஞ்ஞான தத்துவம், எதுக்கு ராஜராஜ சோழன் வந்து தஞ்சை பெரிய கோயிலை கட்டினாரு, அதுக்கு பதிலாக ஒரு 10 ஆஸ்பத்திரி கட்டியிருந்தாருன்னா திமுக ஆட்சி மாதிரி அவர் ஆட்சி நடத்தியிருந்தாருன்னா கள்ளச்சாராயம் எல்லாம் காய்ச்சிருப்பாங்க, அப்ப அவங்களெல்லாம் ஹாஸ்பிட்டல்ல கூப்பிட்டு வந்து காப்பாத்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு கருத்து சொன்னதுங்கிறது வந்து தவறுங்கிறது ஒரு பக்கம் வச்சுக்கோங்க. அதுல நான் வந்து அதுக்குள்ள கருத்துக்கு வரவே இல்லை. அவங்க அப்படித்தான் பேசுவாங்க, அறகுறையா இருக்கிறவங்க அப்படித்தான் பேசுவாங்க. அது அவங்க கிட்ட நீங்க போய் என்ன சொல்ல முடியும்? அவங்க அறகுறைங்கிறது பர்த் சர்டிபிகேட் பார்த்துட்டாலே கொஞ்சம் முன்ன பின்ன அந்த பின்புறம் அந்த பேக் ட்ராக்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். நான் நியாயமா தான் சொல்றேன், மத ரீதியா பேசல. ஆனா இதற்கும் ஒரு திரைப்படம் ஃபிளாப் ஆகிறதுக்கு என்ன சம்பந்தம்? எனக்கு தெரிஞ்சு நான் ரஜினிகாந்த் ஐயாவை வந்து 45 சங்கர் சலீம் சைமன் படத்துல இருந்து நான் ஃபாலோ பண்றேன். குசேலன் படத்தை 2 முறை பார்த்தேன், எனக்கு படம் பிடிக்கல, அதனால 3வது முறை போகல. கர்ஜனை படம் 2 முறை பார்த்தேன், படம் பிடிக்கல, 3வது முறை போகல. நான் தீவிர ரசிகன். ஹிட்ல இது ஜெயிலர் படத்தை 6 முறை பார்த்தேன், நெற்றிக்கண் படத்தை 12 முறை பார்த்தேன். அதே ரஜினி ரசிகன். ஒரு படம் நல்லாக இருந்தால் அதை ஆர்ப்பரித்து பார்க்கிறேன். ஒரு படம் பிடிக்கவில்லை என்று சொன்னா குறைந்தபட்சம் நான் 2 முறை பார்க்கிறேன். என்ன மாதிரி விஜய்க்கு ஓப்பனிங் கொடுக்கக்கூடிய ரசிகர்கள் இருக்காங்க, எம்ஜிஆருக்கு இருந்தாங்க, சிவாஜிக்கு இருந்தாங்க. எல்லார் படமும் ஹிட்டா இருக்கா? எதுவுமே அந்த மாதிரி எதுவும் இல்லை. நீங்க விமர்சனம் வைத்தாலே தப்பு, அது 7 நாளைக்கு அப்புறம் வைங்க அப்படின்னு நீங்க சொல்றதா இருந்ததுன்னா அப்ப நீங்க வந்து சமூக ஊடகங்கள்ல கேட்கிற மாதிரி உன் திரையரங்கத்துல பாப்கார்ன் அதனுடைய விலையில நியாயமான விலையில வைங்க. உங்க சைக்கிள் ஸ்டாண்டோ அல்லது பைக் ஸ்டாண்டோ என்ன நியாயமான விலையில அது வாங்கப்பட வேண்டுமோ அந்த விலைக்கு வாங்குங்க. 160 ரூபாய் உங்களுக்கு ஃபுட் கூப்பன் கொடுக்குறாங்க பிவிஆர் மால்லாம்.
நீங்க சாப்பிட்டே ஆகணும். அங்க எந்த ஐட்டம் 250 ரூபா ஒரு பெப்சி. நீங்கள் அப்படி வைத்தீர்கள் என்று சொன்னால் நான் அந்த கடுப்புல சார், ஒரு தேட்டர்ல ஃபேன் ஓடலைன்னு உங்களுக்கு எப்ப சார் தோணும்? படம் போர் அடிச்சாதான் தோணும்.
வேர்க்கிறப்ப தெரியும், வேர்க்கிறப்பையும் படம் போட்டப்பதான் தெரியும்.
படம் நல்லா இருந்ததுன்னா, நீங்க தேட்டர்ல உட்கார்ந்து இருக்கும்போது படம் நல்லா இருந்ததுன்னா ஏசி ஓடலைங்கிறதே உங்களுக்கு தெரியாது.
தெரியாது. உண்மை உண்மை உண்மை.
படம் போர் அடிச்சாதான் உங்களுக்கு ஃபேன் ஓடலைங்கிறதே உங்களுக்கு தெரியும். ஸோ இதை தெரிஞ்சுக்கிட்டு திரைப்படங்களை எடுக்கணும். பெருசா சாதனை பண்ற மாதிரி எடுத்து கடந்த 10, எனக்கு தெரிந்து 2005க்கு அப்புறம் சூர்யாவோட எந்த படமும் ஓடலை. ஜெய்பீம் வந்து சில அரசியல் காரணங்களுக்காக ஓட்டப்பட்டது. அவரது ஏதாவது ஒரு படம், பசங்க டூன்னு ஒரு படம் ஓரளவுக்கு நல்லா போச்சு. வேற ஏதாவது படம்
இல்ல, சூரரை போற்று அதெல்லாம் நடிச்சாரே, சூரரை போற்று.
சூரரை போற்று, ஜெய்பீம் ரெண்டுமே அரசியல் காரணங்களுக்காக கொண்டது. சூரரை போற்று பெரிய சக்சஸ்ன்னு நீங்க சொல்ல மாட்டீங்க. அவருடைய திரைப்படங்களை அவர் தேர்ந்தெடுக்கிற விதமே தப்பாயிட்டு வருது. அது அவருடைய பிரச்சனை. ஜோதிகாங்கிற ஒரு அறிவாளி, ஒரு நோபல் பரிசு பெறக்கூடிய ஒரு அற்புதமான மதர் தெரேசா, அவங்க வந்து ஒரு கருத்தை தெரிவிச்சுட்டாங்கன்னா அன்னைக்கு எனக்கு அது கோபம் வந்தது. சரி, இவங்க இப்படித்தான் ஜோதிகாவுடைய 3ஆம் கிளாஸ் வாத்தியாரை வந்து யாருன்னு தேடிக்கிட்டு இருக்கேன், அவரை போய் நான் வேணா திட்டுவேன், என்னைய அப்படி பண்ணி விட்ட அப்படின்னு சொல்லி திட்டுவேன். ஒரு மான்யுமெண்ட் 14 குழந்தையை பெற்றுவிட்டு ஒரு பெண்ணை கடத்தி வந்து விட்டு அவளுக்கு 14 குழந்தைய பெறக்கூடிய சூழ்நிலை கொடுத்து விட்டு அவ செத்து போயிட்டான்னு ஒரு சமாதியை ஒருத்தன் கட்டுறான், அதை காதல் சின்னம்னு சொல்றான். அந்த ஒரு அற்புதமான ராஜா தன்னுடைய முதல் பெண்ணையே கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. ஏன்னா அவ அம்மா மாதிரி இருக்காங்களாம்மா. இப்படி ஒரு கேவலமான ஒரு ராஜா, அவன் கட்டிய அந்த கோவில் அழகாக இருந்தது, அந்த அந்த தாஜ்மஹால் அழகாக இருந்ததுன்னு நம்ம சொல்லலாம். அது உலக அதிசயங்களில் ஒன்றுன்னு சொல்லலாம், தப்பே கிடையாது. ஆனால் அதை காதல் சின்னம்னு சொல்லக்கூடிய முட்டாள்தனத்தை யார் சொல்லுவாங்க? தஞ்சை பெரிய கோயிலுங்கிறது வெறும் கோவிலா? அது எவ்வளவு பெரிய இன்ஜினியரிங். அதை பற்றி அவருக்கு சொல்லிக் கொடுப்பதற்கு அவருக்கு மாமனாருக்கு நேரம் இல்லை. ஏன்னா அவருக்கு சில காரணங்களுக்காக வேற்று மதத்திலிருந்து வந்தவங்களை பிடிக்காது. அவருடைய குலம் வாழ்ந்தது அப்படித்தான், நல்லா தான் வாழ்ந்தார் பாவம். அவருடைய பையனுக்கு தெரியல, அவருடைய மச்சனனுக்கு தெரியல. அதுக்கு நாம் என்ன பண்ணணும்? கங்குவா படம் நல்லா இல்லை, அவ்வளவுதான் என்னுடைய கருத்து. அண்ணாத்தைக்கு சொல்லலையா? 2 திரைப்படங்கள் ரஜினிக்கு விமர்சனங்கள் ஒரு மாதிரி வந்து, மழை ஒரு மோசமாக வந்து 2 திரைப்படங்கள், அதுல ஒண்ணு அண்ணாத்தை ஃபிளாப்பே ஆச்சு, சாதாரண ஹிட்டு தான் ஆச்சு. வேட்டையன் படம் வந்து ஓடி இருக்கக்கூடிய விதத்துல அது ஓடலை. இது எல்லாம் நடக்கக்கூடிய, இதுக்காக விமர்சனத்தை 7வது நாள் 7 நாள் கழிச்சு வைங்கன்னா என்ன அர்த்தம்? அப்படி பார்த்தா பெண் குழந்தை பிறந்தா கொன்னுடுவாங்க. அப்ப ஆனா பெண்ணா பிறந்ததுங்கிறது டாக்டர் ஒரு 20 நாள் கழிச்சு சொல்லலாமா? நீங்க தடுக்க வேண்டியது பெண் என்றால் அது சொத்து, அது லக்ஷ்மி, அது வந்து குலமகள், அவளை நீ வளர்க்கறதுக்கு நீ பாக்கியம் செய்திருக்க வேண்டும்னு அவனுக்கு அறிவுறுத்ததை விட்டுட்டு 20 நாள் கழிச்சு தான் சொல்லுவான் அவனுக்கு என்ன குழந்தை பிறந்தது அப்படின்னு சொன்னா சரியா போயிடுமா? இதுவா ஒரு திரைப்பட விநியோகஸ்தர் சுப்பிரமணியம் ஐயா, அவரு கடுமையான உழைப்பாளி.
இன்னைக்கும் அவருடைய சக்தி திரையரங்கம் திருப்பூர்ல படம் ரிலீஸ் ஆகுதுன்னா காலையில 7 மணிக்கெல்லாம் அங்க வந்துருவாரு. அவர் வீட்டுல காலாட்டிட்டு உட்காந்துருக்கிறவர் இல்ல, நல்ல திறமையான ஒரு அவர். இதெல்லாம் பேசக்கூடாது. அவரே பாவம் ஆனா சொல்லிட்டார், இந்த படம் சுமாராக தான் இருக்குது, இருந்தாலும் நீங்க மத்ததெல்லாம் பேசும்போது 7 நாள் கழிச்சு பேசுங்கன்னு சொல்லியிருக்காரு. நான் சரியா கவனிச்சிருந்தா அதுதான் நடந்திருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பொருளை நீங்க வெளில கொண்டு வந்துட்டீங்கன்னா அது விவாதிக்கப்பட வேண்டும், விமர்சிக்கப்பட வேண்டும். விமர்சனத்தை பார்த்துட்டு எதுக்கு போறோம்? நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க ஒரு திரைப்படத்தை பத்தி. என்கிட்ட காலா படம் ரிலீஸ் ஆச்சுன்னா நான் முதல் நாள் முதல் காட்சி அங்க உட்காந்துருப்பேன். நீங்க முடிஞ்சா தடுத்து பாருங்க, தேட்டரையே கொளுத்துங்க. நான் அங்க ஹோட்டல்ல ஒரு வாரமா உட்காந்துட்டு அதுக்குள்ள ரெடி பண்ணிடுவாங்க அப்படின்ட்டு பார்ப்பேன். இல்லைன்னா கர்நாடகால போய் பார்ப்பேன். நான் ரசிகன், நீங்க எங்க நடுவுல வந்தீங்க. ஆனால் ஒரு படம் ஓட வேண்டும் என்று சொன்னால் அதுல ஏதாவது இருக்கணும் இல்ல. பாகுபலியை காப்பி அடிச்சு எடுத்துட்டீங்க, ரொம்ப சந்தோஷம். கரெக்டாவது எடுக்க வேண்டிய, எதுக்கு இத்தனை சத்தம்? எனக்கு அமரன் படம் பார்த்த உடனே அதுல 1000 கேள்விகள் வந்தாலும் அந்த படம் ஓட வேண்டும்ங்கிற எண்ணம் எனக்கு இருந்தது. வேட்டையன் படத்தை பார்த்த உடனே அந்த மெக்காலையை பத்தி ஒரு அற்புதமான கருத்து சொன்ன உடனே ஐயோ என்ன ரஜினியை வச்சுக்கிட்டு இப்படி ஒரு தப்பு பண்ணிட்டாங்கன்னு தோன்றினாலும் அந்த படம் சில காரணங்களுக்காக ஓட வேண்டும், அதாவது என்கவுண்டருங்கிறது தடுக்கப்பட வேண்டும்ங்கிறதுக்காக எனக்கு இருந்தது. அதுதான் ஒரு திரைப்படத்தை திரைப்படமாக பார்க்கக்கூடியவனுடைய வேலை. உடுப்பி ஹோட்டல்ல ஒரு இஸ்லாம் சகோதரர் வாங்கிட்டா அடுத்த நாள்ல இருந்து நாங்க இட்லி சாப்பிட மாட்டேன்னு சொல்ல போறதில்லை. அதே உடுப்பி ஹோட்டல்ல ஒரு பிராமணர் நடத்துறாரு அல்லது ஒரு சிவாச்சாரியார் நடத்துறாரு அல்லது ஒரு வேற ஒரு குலத்தை சார்ந்தவர் நடத்துறாருங்கிறதுக்காக அந்த இட்லி நல்லா இல்லைன்னா நான் சாப்பிட போறதில்லை. It's very simple. மதம்ங்கிற பிரச்சனையெல்லாம் திமுக, காங்கிரஸ், பீகார்ல இருக்கக்கூடிய லாலு பிரசாத் இவங்க பண்ற ஒரு விஷயம். நானும் நீங்களும் அதை அப்படி பார்க்கக்கூடாது. ஜோதிகாவுடைய அறிவு திறமைக்காக நீங்க வருத்தப்படாதீங்க. அவருடைய 3ஆம் கிளாஸ் வாத்தியார் யாருன்னு தெரிஞ்சு அவர் இன்னும் பாடம் எடுத்துக்கிட்டு இருந்தால் தயவு செய்து போய் அவர்கிட்ட, சார் நீங்க ரிட்டையர் ஆயிடுங்க போறோம், ஒரு ஜோதிகாவை நீங்கள் கொடுத்தே இந்த நாட்டுக்கு மிகப்பெரிய சேவை செய்துட்டீங்கன்னு அவருக்கு போய் அறிவுறுத்துங்க. இவங்க கிட்ட பேசி என்ன பிரயோஜனம்? அரைவே காகடலோட என்ன பேசணும்?
அடுத்தது கஸ்தூரி அவர்களோட கைது.
நீங்க ஜோதிகாக்கு மட்டும் இதை சொல்லல, ஜோதிகாக்கு மட்டும் இதை சொல்லல. லால் சலாம் படத்தை ஒரு அறிவுஜீவி ரஜினி வீட்டிலே இருந்தாங்க இல்லையா, அவங்க திடீர்னு வந்து பொங்கினாங்க இல்லையா, சங்கி மங்கின்னு ஏதோ பொங்கினாங்க இல்லையா, அவங்களுக்கும் சேர்த்து சொல்றேன். ஆனா பாவம் அவங்க அவங்க ஸ்கூல்லயே படிச்சதுனால வாத்தியாரா லதா ரஜினிகாந்தே இருந்திருக்கலாம், தெரியாது.
அடுத்தது கஸ்தூரி அவர்களோட கைது. இதற்கு நீதிபதி சுவாமிநாதன் அவர்களோட மனைவியே வந்து ஒரு லெட்டர் எழுதியிருக்காங்க. அவங்களுக்கு இப்படிப்பட்ட ஆட்டிசம் சேர்ந்த ஒரு குழந்தை இருக்காங்க, இது ஒன்றும் அவ்வளவு பெரிய விஷயம் இல்லை, ஜாமீன் தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அவங்கள தொடர்ந்து அதுக்கு முன்னாடியே எல்லாருமே வந்து திமுக அரசாங்கத்தை விமர்சிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, இதற்கு போய் கைதா அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையாலுமே கைது அளவுக்கு கஸ்தூரி விஷயத்துல திமுக அரசாங்கம் போயிருக்க வேணுமா?
இல்லைங்க, இப்போ ஒரு குற்றப்பத்திரிகையை யார் வந்து புகாரை கொடுத்துருக்காங்களோ, அவங்க எந்த பாயிண்ட்ஸை சொன்னாங்களோ அதன் அடிப்படையில தான் கைது நடவடிக்கைங்கிறது எடுக்க முடியும். ஸோ கஸ்தூரியை கைது செய்து சரியா தப்பாங்கிறது அந்த அதிகாரி, அந்த காவல்துறை அதிகாரி எடுத்திருக்கக்கூடிய முடிவு. அதை நான் வந்து விமர்சிக்க விரும்பல. இதே குழந்தையை விட்டுட்டு தான் பிக் பாஸ்ல போய் 50 நாள் நான் வந்து ஒரு வீட்டில் உட்காந்துருந்தேன். அது எனக்கு தெரியும். இப்ப அது இல்லை பிரச்சனை. ஒரு குழந்தைக்கு அம்மாவுடைய அரவணைப்பு வேணுங்கிறது எனக்கு தெரியும். பிக் பாஸ்ல போகும்போது எனக்கு தெரியாதா? அது வேற விஷயம். நீங்க உணர்ச்சி பூர்வமாக ஒரு விஷயத்தை பேசும் பொழுது டக்குன்னு ஸ்லிப் ஆயிடுச்சு. அதற்கு அவங்க மன்னிப்பும் கேட்டுட்டாங்க. மன்னிப்பு கேட்ட பிறகும் நீங்க வந்து அவங்கள குற்றம் சொல்றதுங்கிறது வந்து, அவங்கள கைது செய்யறதுங்கிறது வந்து சிறுபிள்ளைத்தனம். நீங்க பயமுறுத்த நினைக்கிறீங்க பிராமணர்களை, சனாதனிகளை, அதற்காக பேசக்கூடியவர்களை நீங்க பயமுறுத்த நினைக்கிறீங்க. பத்தியா கொண்டு போய் உள்ள வச்சுட்டேன், உன்னையே உள்ள வைப்பேன் அப்படின்னு என்ன பயமுறுத்த நினைக்கிறீங்க. நான் செத்து போறேன்னு தெரிஞ்சுதான் வாழ்ந்துட்டு இருக்கேன். தூக்கத்துல செத்தா நல்லதுன்னு ஒரு நப்பாசை, அவ்வளவுதான். முடிஞ்சா தூக்கி கொண்டு போய் உள்ள வைங்க, உள்ள போய் செத்து போறேன். தனியா செத்து போனா 12 மணிக்கு எரிச்சிட்டு 1 மணிக்கு எங்க வீட்டுல எல்லாரும் சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. இந்த மாதிரி ஏதாவது பண்ணி நான் செத்து போனேன்னா 45 தொலைக்காட்சிகள் என் பேர் வரும், அற்புதமா நான் வாழ்ந்துட்டு இருப்பேன். நாளைக்கு பிஜேபியில அண்ணாமலை ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் ஒரு மருத்துவக் கல்லூரிக்கு TDS Ravi மருத்துவக் கல்லூரின்னு பேர் கூட வைப்பாரு. வாய்ப்பு இருக்கு. இந்த பயமுறுத்துற வேலையெல்லாம் இங்க வச்சுக்காதீங்க அப்படிங்கிறத யதார்த்தமா எடுத்து சொல்லலாம். பட் அவங்க மன்னிப்பு கேட்டுட்டாங்க. கேட்டதற்கு பிறகும் நீங்கள் அதை செய்றீங்க. ஜாஃபர் சாதிக் விஷயத்துல நீங்க என்ன சொல்வீங்க? நாங்க கட்சியை விட்டு எடுத்துட்டோம். இல்லைங்க, அவங்க போட்டோலாம் உதயநிதி ஐயாவுடைய இதுல இருந்தது, ட்விட்டர்ல இருந்தது, அதெல்லாம் நாங்க எடுத்துட்டோம் அப்படித்தானே சொல்வீங்க. அப்ப மன்னிப்பும் அதே ரூட்ல வர்றது தானே. அவங்க தான் கேட்டுட்டாங்களே, அதுக்கப்புறம் என்ன வேலை உங்களுக்கு? ஸோ நீங்க கஸ்தூரி கைது செய்ததுங்கிறது வந்து சனாதனிகளை பயமுறுத்துவதற்காக மட்டும்தான் செய்யுது. அதற்கான நேரம் இது இல்லை.
விஜய் அவர்கள் வந்ததுல இருந்தே பெரிய சர்ச்சை போயிட்டே இருக்கு. இவர் இவரோட பி டீம், இவர் அவரோட பி டீம்னு. அவர் ரெண்டு இதுக்கு சர்ச்சைக்கு அவரே முற்றுப்புள்ளி வச்சுட்டார். ஒண்ணு சீமான் அவர்களோட கூட்டணி இல்லைன்னு, இன்னொன்னு அதிமுக தரப்புலயுமே வந்து நான் கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருந்தாரு. இப்ப அடுத்தது என்ன பார்த்தோம்னா, திமுக அரசாங்கம் தனது உளவுத்துறையை வச்சு அங்க நடந்த மாநாட்டு, விக்கிரவாண்டி மாநாட்டுக்கு வந்தவங்க எல்லாருமே ரசிகர்களா இல்ல பொதுமக்களா யாரு என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட இருந்து டீட்டெயில்ஸ் எடுக்கிறதா பாக்குறோம். ஏன் எடுக்கிறாங்க? அந்த அளவுக்கு திமுகக்கு விஜய் அவர்களை கண்டு பயமா?
இன்னைக்கு உதயநிதி ஐயா ஒரு மாநாடு நடத்துறாருன்னா ஒரு 2 லட்சம் பேரை கூப்பிட்டு வரணும்னு டார்கெட் வச்சுட்டாங்கன்னா ஈஸியாக சொல்லிடலாம். இன்னைக்கு வந்து 2 லட்சம் இன்ட்டு 200 ரூபாய் ப்ளஸ் சாப்பாடு பிரியாணி, சாயங்காலம் ஒரு குவார்ட்டர், 4 லிட்டர் தண்ணி, இதுக்கு தான் எல்லாரும் வந்திருப்பாங்க. இதுக்கு உளவுத்துறையே தேவையில்லை. உதயநிதியிட்ட கேட்டாலே சொல்லிடுவாங்க. அவர் கணக்கு தெரியாத இருக்கலாம். அவருடைய அக்கௌண்டன்ட் யாரோ அவர்கிட்ட கேட்டீங்கன்னா என்னப்பா செலவாச்சு அப்படின்னு கேட்டால், அண்ணா 3 லட்சம் பேர்னா இன்டூ இத்தனை ரூபாய் ஆச்சுன்னா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பார். ஆனால் விஜய் அவர்கள் ஒரு மாநாடு நடத்தினார் என்று சொன்னால் அங்க இந்த பணத்திற்காகவோ பிரியாணிக்காகவோ சாராயத்திற்காகவோ யாரும் வரவில்லை.
காந்தி மண்டபத்தில் இருந்து கூட நான் சாராய பாட்டில்களை வெளியே எடுத்தேன். அந்த மாநாட்டிலிருந்து அந்த அளவுக்கு எடுக்கல, எடுக்கக்கூடிய அளவுல எடுக்கல. பல்லடத்துல இப்படிதான் அண்ணாமலை ஐயா ஒரு கூட்டம் கூட்டினாரு, நிறைய பேர் வந்தாங்க. ஆனால் அங்கிருந்து ஒரு சாராய பாட்டில் கூட எடுக்கப்படவில்லை. இதெல்லாம் யதார்த்தமான ஒரு விஷயம். விஜய் அவர்களுக்கு என்ன மாதிரியான ரசிகர்கள் இருக்கான்னு கேட்டா, உளவுத்துறையில எல்லாம் ரொம்ப ஸ்பெண்ட் பண்ணாதீங்க. பிரசாந்த் கிஷோர் கொடுக்கக்கூடிய 360 கோடி ரூபாயில 1% அது என்கிட்ட கொடுத்தீங்கன்னா நான் ரொம்ப சிம்பிளா சொல்லிடுவேன். 40+ வயதுள்ள பெண்கள் கண்டிப்பாக அங்கே இருந்தார்கள். 25- இருக்கக்கூடிய வயதுள்ள இளைஞர்கள் கண்டிப்பாக அங்கே இருந்தார்கள். அந்த மனைவி வந்துட்டாலேங்கிறதுக்காக கூட கணவன் வந்தார். கணவனும் மனைவியும் வந்துட்டாங்க, வீட்டுல பாத்துக்கிறதுக்கு ஆள் இல்லைன்னு உடனே பிறந்த குழந்தையும் அங்கே வந்தது. அடிப்படையில் அங்க வர நினைத்தவர்கள் வந்தவர்கள் யாருன்னு கேட்டீங்கன்னா 25- உள்ள இளைஞர்கள், 40+ வயதுள்ள பெண்கள். ரொம்ப சிம்பிள். இதுக்கு எதுக்கு காலையில இருந்து மாத்தி மாத்தி அந்த மாநாடு நடக்கும்போது ஆம்புலன்ஸா பறக்குது, யாருமே
இல்ல அவருக்கு ஒரு கோர் ஓட் பேங்கா மாறுவாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் கூட இருக்காம்ல.
உறுதியா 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 மாறுவாங்க.
அப்படியே ஃபுல்
இதை வந்து கமலாலயமும் அழகா புரிஞ்சு கொள்ள வேண்டும். அறிவாலயம் ஏற்கனவே பயப்பட தொடங்கி விட்டது. எடப்பாடி ஐயா இதை புரிந்து கொள்ள வேண்டும். என்ன புரிந்து கொள்ள வேண்டும்னு சொன்னா, ஆதரவு வாக்குகள் திமுகவிலிருந்தும் அதிமுகவிலிருந்தும் இயல்பாக விஜய்க்கு செல்ல போகிறது. அவர் தனியா நிக்கிறேன்னு முடிவு பண்ணா தனியா தான் நிற்பார். வாழ்க்கையிலையும் அப்படித்தான் ஆயிடும், அரசியல்லையும் அப்படித்தான் ஆயிடும். அவர் ஒழுங்காக இருக்கணும் அப்படின்னு நினைச்சு ஒரு கூட்டணி அமைத்து தேர்தலை சந்தித்தால், அல்லது நாங்க தனியா நிக்கிறோங்க ஆனால் நாளைக்கு கூட்டணி ஆட்சி அமைப்போம் அப்படிங்கிற ஒரு தெளிவான பதிலோடு அவர் நின்றால் கூட அதை நம்பி நீங்க வாங்க அப்படின்னு சொன்னா கூட நிறைய பேர் வேற கட்சியில இருந்து அவருடைய கட்சிக்கு வருவதற்கு நிறைய சாத்தியங்கள் இருக்கிறது. ஆனால் கமலாலயத்துக்கு ஏன் இதை பத்தி கவலையே படக்கூடாதுன்னா, விஜய்க்கு போக போவது எல்லாமே திமுகவின் அதிமுகவின் ஆதரவு வாக்குகள் தான், பெண்களின் ரூபமாக, 25- இளைஞர்களின் ரூபமாக. எதிர்வாக்குகள் உறுதியாக அண்ணாமலைக்கு தான் வரும். ஸோ ரெண்டும் வேற வேற. நீங்க தண்ணியை குடிச்சீங்கன்னா ஒரு குழாய் மூலமாகவும், சாப்பிட்டீங்கன்னா ஒரு குழாய் மூலமாகவும் உங்க உடக்கு எப்படி போகுதோ அப்படி திமுக அதிமுகவிலிருந்து ஆதரவு வாக்குகள் இப்படியும் தொந்தரவான வாக்குகள் இப்படியுமா உங்ககிட்ட வந்து சேரப்போகுது. அதை பற்றி பிஜேபி கவலைப்படவே படாது, பட வேண்டிய அவசியங்களும் இல்லை. ரஜினிகாந்துக்கு சில அரசியல்வாதிகள்லாம் கிருஷ்ணருக்கும் அர்ஜுனருக்கும் லெட்டர் எழுதினாங்க. ரஜினி அரசியலுக்கு வந்து தனியாக கட்சியை தொடங்கினால் அதிமுகவின் பிஜேபியின் வாக்குகளை பிரிப்பார் அப்படின்னு ஒரு முட்டாள்தனமான ஒரு கருத்தை சொன்னாங்க. இந்த சர்வே எடுக்கிறேங்கிற பேர்ல நிறைய பேர் சுத்திக்கிட்டு இருக்காங்க. எங்க நான் சிலாகித்து படிக்கக்கூடிய பத்திரிகையில இருந்து கூட 1-2 பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் போய் ரஜினிகாந்தை பயமுறுத்தி உங்களுக்கு 15% தான் வாக்கு வரும்லாம் சொல்லி கதை விட்டாங்க. இந்த வேலையெல்லாம் விஜய்கிட்ட நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவருக்கு நல்லா தெரியும், கடந்த 6 படங்கள் அவருக்கு சரியா ஓடலை.
ஓடலை என்றாலும் 7 நாட்கள் 1500 ஸ்கிரீன், 400 சீட்டு, 4 காட்சி அவருக்கு மக்கள் வந்தாங்கன்னு தெரியும். லியோ படம் ஒரு குப்பை என்றாலும் அந்த படத்துக்கு 7 நாட்கள் 1500 தேட்டர், 4 ஸ்கிரீனு, அதாவது 4 காட்சி அண்டு 400 இருக்கைகள்னு அங்கே வந்தாங்க. முதல் 7 நாள் வந்தாங்க. அவருக்கு அவருடைய குவான்டிட்டி நல்லா தெரியும். ஸோ நீங்கள் வந்து தயவு செஞ்சு உளவுத்துறையெல்லாம் வச்சு கஷ்டப்படாமல் உணர்வு துறையை வைத்துக்கொண்டு உடனே புரிஞ்சுக்கோங்க, ஐயா உங்கள் ஆதரவு வாக்குகள் பிரிய போகிறது, ஒழுங்கா ஆட்சி செய்து அடுத்த 2 வருஷத்துல தப்பிக்கிறதுக்கு முடிஞ்சா பண்ணுங்க, சும்மா மிரட்டி பார்க்காதீங்க அப்படிங்கன்னு வேணா திமுகவுக்கு சொல்லலாம்.
நிச்சயமா பொறுத்து வந்து பார்ப்போம் அடுத்த நகர்வுகள் எப்படி இருக்குன்னு. இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பகிர்ந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.